ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் திருவடிகள் போற்றி. தவத்திரு குருநாதர் ஆசியால் அகத்தியர் சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக 6/2/2026 தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் 350 நபர்களுக்கு சாம்பார் சாதம் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் SRM transport owner Thiru R Shankar and Thirumathi S Shantha தம்பதியினர் மற்றும் புதல்வர்கள் S Ramkumar, S Mukeshkumar, S Sivaneshkumar மற்றும் ஸ்ரீ மா என்டர்பிரைசஸ் ஓனர் திரு ஆறுமுகம் மற்றும் GVT காய்கறி கடை அதிபர் திரு திருமணி மற்றும் உதயசங்கரி அண்ட் ராமநாதன் தம்பதியினர் மற்றும் குமரகுருபரர் மற்றும் திரு ஜி ஸ்ரீனிவாசன். அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா வளமும் பெற்று சிறப்புடன் வாழ வேண்டுகிறோம்.
ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல்வாகி நின்ற முகமொன்றே. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்றே, ஈசருடன் ஞான மொழி பேசு முகமொன்றே, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகமொன்றே, குன்றுருவ வேல்வாகி நின்ற முகமொன்றே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. மாறுபடு சூரரை வதைத்த முகமொன்றே, வள்ளியை மணம் புணர வந்த முகமொன்றே, ஆறு முகமான பொருள் நீ அருளல் வேண்டும், ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே.
முத்தைத் தருபத்தித் திருநகையத்திக் கிருசத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என போதும். முத்தைத் தருபத்தித் திருநகையத்திக் கிருசத்திச் சரவண முத்திக் குருவித்து குருபர என போதும். முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரரும் அடி பேண. முக்கட்பரமர்க்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முவர்க்கு தமரரும் அடி பேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிபத்தி பொருதொரு பட்ட பகற்பட்ட திகிரியிலிரவா.